இஸ்ரேலிய புதுமண தம்பதி ரூத் அசுலாய், அவ்ரஹாம் அசுலாய், இவங்க ரெண்டு பேரும் புதுசாக திருமணம் முடித்தவர்கள். அவன் வந்து இராணுவ சிப்பாய், அவன் கணவன் வந்து. அப்போ அவ்ரஹாம் அசுலாய்ங்கிற இந்த இஸ்ரேலிய சிப்பாய் வந்து காசாவுக்கு போகிறாப்புல. அங்கே வந்து குண்டடிப்பட்டோ ஏதோ ஒரு வகையில் இறந்துடுறாப்புல. அவனுடைய பாடி இங்கே கொண்டு வரப்படுது. அந்த பாடியை பார்த்து அந்த பெண் வந்து அழுகிறா. யார்? அந்த இஸ்ரேலிய பெண்மணி. அப்போது அழுகும்போது எல்லோரும் என்ன பண்ணுவாங்கனாக்க, நீ இப்படி போயிட்டியே, என்ன ஒன்றா சேர்ந்துருந்தோமே, நம்முடைய லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தான் வருத்தப்பட்டு எல்லோரும் அழுவாங்க. ஆனால் இவ என்ன பண்ணுறானாக்க, ஒவ்வொரு நாளும் நீங்கள் காசாவிலிருந்து என் அருகில் தூங்க திரும்பும்போது இன்று எத்தனை வீடுகளை இடித்தீர்கள் என்று என்னிடம் கூறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறா. அதாவது everyday when you come back from Gaza to sleep next to me, you have tell me how many houses you demolished today அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அந்த வருத்தமான நேரத்தில் கூட காசா மக்களை கொன்றதை பற்றி ஒரு ஒரு மனசில் ஒரு எந்த ஒரு அழுக்கு, ஒரு பயமும் ஒரு தயக்கமும் இல்லாமல் வந்து அழுகிற நேரத்தில் கூட அந்த காசா மக்கள் மேலே ஒரு வெறுப்பை கக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த காசா மக்கள் அவர்களுக்கு என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே செய்யலைங்க, எல்லாம் நல்லது தான் செஞ்சாங்க. இவர்கள் வந்து நாடோடிகளாக நாடற்று கடந்தப்போ அந்த யூதர்களை வந்து வா, நாமளும் வந்து எல்லாம் அண்ணன் தம்பிகள் தான், ஒரு காலத்தில் நீங்களும் நானும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க தான், இப்போ மதத்தினால் நம்ம பிரிஞ்சிட்டோம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு இடமும் தங்கிறதுக்கு இடமும் வசதிகளும் செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் அந்த நன்றி மறந்த அந்த கூட்டம் என்ன பண்ணுது, கடைசியில் அவர்களே நாட்டை விட்டு நாடற்ற அகதிகளாக்கி இன்றைக்கி வந்து உணவு வரக்கூடிய அந்த இடத்த கூட பாம்பு போட்டு அடிக்கிறான்னாக்கா அவன் எவ்வளோ பெரிய கொடூர மனம் கொண்டவனாக இருப்பான்னு பார்த்துங்க. அந்த குரூப்பு ஹிட்லர் செஞ்சது அதான். ஹிட்லர் எல்லாத்தையும் அழிச்சிட்டு கொஞ்சம் பேரை நான் விட்டு வைக்கிறேன், அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள்னு நீங்கள் உலகம் தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுக்காக நான் சில பேரை நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னா அவன் சொன்னது கரெக்டான வார்த்தை. அந்த பெண் சொல்கிறதையும் பாருங்கள்.
אברהם היה אחד, היית איש גדול שעושה דברים גדולים, לא פחדת מכלום. היית כל כך מאושר במשימה שלך. האמנת בה, וכל הזמן הזה ניסית לשכנע אותי להאמין גם.
כל יום שהיית חוזר מעזה לישון איתי, היית מספר לי כמה בתים הרסת היום, ושאתם מתקדמים מאוד במשימה לסיים את המלחמה הזאת. היית מוכן למות כדי שהמלחמה הזאת תסתיים כבר. אני אומרת לכם, תסיימו כבר את המלחמה הזאת, תסיימו אותה. כמה שיותר מהר תכבשו את עזה. אין בה מקום לרוע טהור שרואה את האיש הכי יפה בעולם ופשוט מחליט לירות בו. אין מקום לרוע הזה שם. יש בה מקום רק לחיים, לצחוק של ילדים, לשמחה, למשפחות יהודיות וקדושות שחיות בשביל לחיות, שמתרגשות מכל גרגר באדמה הזאת.
எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அந்த பெண்மணி அழுகிறத நம்ம பார்க்குறோம். அதான் அது அந்த பதிவுலேயே வந்த கமெண்ட்ஸ்களை பாருங்கள். Why do they have to steal everything and kill so many in a breach of his own commandments? If her husband did not choose Israel, they would still have a happy life to look forward to. அதாவது இஸ்ரேலை இந்த பெண்மணியின் கணவனை தேர்ந்தெடுக்காமல் இருந்திருந்தானாக்க இன்றைக்கி வந்து அவர்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம் வேறு நாடுகளில். அவன் எடுத்த முடிவு தவறானதுங்கிறப்பல அந்த கமெண்ட்ஸில் ஒரு ஆள். எல்லாமே வந்து கிறிஸ்துவர்கள் தான் சொல்கிறது. அடுத்த இன்னொரு கமெண்ட், அதை கூட தமிழ் படுத்திருக்க பாருங்கள். நான் அவள் சொல்வதை மிகவும் கவனமாக கேட்டேன். பொதுமக்களுக்கும் இராணுவத்திற்கும் இடையில் எந்த வித்தியாசத்தையும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. மாறாக அவள் இந்த நாட்டை கைப்பற்றி அனைவரையும் முடித்து விடுவதாக உறுதியளிக்கிறாள். பாருங்கள், அந்த இதில் வந்து அவர் இன்னொரு ஆள் கூட வருத்தப்பட்டு சொல்கிறாப்புல, அதாவது இவர்களுக்கும் இந்த பெண்ணுக்கும் மிலிட்ரிக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அந்த மிலிட்ரிக்கு வந்து எதிரி எப்படியாவது துவம்சம் பண்ணணும், அவனை கொல்லணும், அவனை நிர்மூலமாக்கணும்னு தான் அந்த எண்ணம் இருக்கும். அதே பொதுமக்களுக்கும் இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறப்பல அந்த கமெண்ட்ஸில். இன்னொரு கமெண்ட் பாருங்கள், அதுவும் தமிழ் படுத்திருக்க பாருங்க. இவர்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், பிறகு ஏன் அவர்கள் எல்லாவற்றையும் திருடி அவருடைய சொந்த கட்டளைகளை மீறி பலரை கொல்ல வேண்டும்? அவருடைய கணவர் இஸ்ரேலை தேர்ந்தெடுக்கவில்லைன்னா அவர்கள் இன்னும் எதிர்நோக்குவதற்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிறாப்புல. அதாவது இவங்க தங்களை தாங்களே சொல்லிக்குவாங்க, நாங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்ட்டு. எல்லாமே பொய். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவனா கற்பனைகளை வந்து தோராவில் இவனாக எழுதி வச்சுக்கிட்டு நாங்கள் மட்டும்தான் உயர்ந்தவர்கள். எப்படி நம்ம நாட்டு பிராமணர்கள் சொல்கிறாங்களோ அதே கான்செப்ட் தான். அவருடைய பிரிவினர் தானே நம்ம நாட்டு பிராமணர்கள், யூதர்களுடைய ஒரு பிரிவு தானே. அதனால் அந்த கான்செப்ட்லேயே அவங்க வந்து பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்னாக்க ஏன் அப்படியே இன்னொரு இடத்த திருடி பலரைய கொல்லணும், சிறுவர்களையும் சிறுமிகளையும் சாப்பாட்டுக்காக லைனில் நிற்கிறவங்களை போய் கொல்லணும் அப்படின்னு கேட்குறாப்புல. நியாயமான கேள்வி தானே. இவர்களுக்கு வந்து நாம் வந்து பரிதாபப்படவே கூடாதுங்க. இந்த உலகத்தில் வேறு எந்த மக்கள்கிட்டையாவது நம்ம பரிதாபப்பட்டுடலாம். இந்த யூதர்களில் வந்து இந்த நாஜி கொள்கை, அதாவது அந்த பாசிச கொள்கைகளை வச்சுருக்கிறான் பாருங்கள், அவர்களை மட்டும் நம்ம நம்பவே முடியாது. உலகத்தில் எது எது நடந்தாலும் அவனுக்கு கவலை கிடையாது. தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய யூத இனம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குரூப் இவனுங்க. அதுக்காக மக்களை வந்து எப்படி பிளவுபடுத்தணும், மக்களை வந்து எப்படி சிறுமப்படுத்தணும், மக்களை ஒருத்தர் ஒருத்தர் எப்படி அடிச்சு வைக்கணும், அதில் நாம் வந்து மேலே எப்படி வரணும், இதுதான் அவர்களுடைய திங்கிங். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அவனுக்கு திங்கிங்கே இதுதான், எல்லாம் கிரிமினல் மைண்டு தான் அது. அதனால தான் அந்த மக்களுக்கு உலகம் முழுக்க ஒரு வெறுப்பை சம்பாதிச்சு வச்சுருக்கிறாங்க. எங்கே போனாலும் இவர்களுக்கு வந்து இழிவு தான். அது இறைவனால் கொடுக்கப்பட்ட சாபம்னு கூட சொல்லலாம். அந்த காலத்திலேயே அதாவது நபிமார்களே கொண்டவனுங்க. அப்போ அப்படிப்பட்டவனுங்க எப்படி இருப்பானுங்க? அதனால் கடைசி காலம் வரையும் இவர்களுக்கு இழிவாக தான் இருப்பாங்க. மற்ற மக்கள் இவர்களை இழிவாக தான் பார்த்துட்ருப்பாங்க. கடைசி வரைக்கும் இவர்கள் வந்து திருந்த போகிறதும் இல்லை. உலகம் முடிவு நாள் வரையும் திருந்த போகிறதில்லை இவர்.